வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான்
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களோட சேனலும் நல்லா வர வேணும்னு நாங்களும் அம்பாள் சார்பாக வாழ்த்துறோம்.
நாகபூஷணி அம்மன் பிரதம குரு. இப்போ நேற்று லியூசியம் சிவன் கோயிலுக்கு வந்த
நாளுமா இருந்தவா இப்போ இங்கே வந்து பூசை செய்து 15 வருஷத்துக்கு பிறகு பிள்ளை கிடச்சு.
எப்படி இருக்கு நீங்க முதல் முதல் வந்து இந்த இடங்களை பார்க்க?
சிறப்பாக இருக்கு.
சிறப்பா இருக்கு. மூன்று. Okay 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 okay.
யாழ்ப்பாணத்தில் அதில் 7 தீவுகள், சப்த தீவுகள் என்று சொல்லுவாங்க. அந்த இதில் நயினாதீவுன்ற இடத்துல
படிச்ச வைத்து கேட்போம்.
இல்ல இல்ல, அது வந்து அப்படி என்று இல்ல, யாரும் கருத்தை சொல்லலாம். இது பெரிய இதுன்ட்டு இல்லை தான், எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றதான் உண்மை. தெரியாட்டி அதை திருத்திக் கொள்ள வேண்டியது. வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தற்போது இல்பர்ட் என்ற இடத்தில் நிற்கிறேன். இங்கே வந்து நாகபூசணி அம்மனுடைய தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழாவின் காட்சிகள், இங்கே உள்ள பக்தர்களுடைய கருத்துக்களை எனது வலையொலி ஊடாக உங்களுக்கு காண்பிக்கின்றேன். கோயில் ஒரு முக்கியமான ஒரு அடியாரா இருக்கக்கூடும். அவரிடம் இந்த ஆலயம் பற்றி ஒரு சிறிய ஒரு கருத்து பெற்றுப்போம். அண்ணன், எந்த பகுதியில் வசிக்கிறீங்க? இந்த பகுதியில் இருக்கிறீங்க. ஆலயத்தின் நிர்வாகங்கள் அதுகளுக்குள்ள உள்பட்டிருக்கிறீங்களா அல்லது இல்லை சொல்லக்கூடிய இருக்கலாம்?
இல்லை ஓ,
சொல்லுங்களேன்.
என்னன்னு சொன்னால் ஈழத்தில் வந்து ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் அதில் 7 தீவுகள், சப்த தீவுகள் என்று சொல்லுவாங்க. அந்த இதில் நயினாதீவுன்ற இடத்துல இந்த ஆலயம் பெரிய ஆலயம் முதல்ல அமைந்திருக்கு. இந்த ஆலயம் 5000 வருடங்கள் பழமையான ஆலயம். உலகத்தில் இருக்கக்கூடிய 64 சக்தி பீடங்களில் இந்த ஆலயமும் நயினாதீவு நாகபூஷணி ஆலயம் ஒன்று, 64 ஒன்று.
பால்குடங்கள் அர்ச்சனைகளோட பக்தர்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பாகசாந்தி இல்லம் அமைச்சு இங்கே பக்தர்களுக்கு தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அடியார்கள். வணக்கம் என்ன, இந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து வாரீங்களா? குறைவா? எந்த பகுதியில இருந்து மீட்டங்கிஸ்ல இருந்து.
மீட்டங்கிஸ்ல.
நானும் மீட்டங்கிஸ் பகுதியில இருந்து வந்திருக்கிறேன். நீங்களும் இந்த இடத்துல இருக்கிறீங்களா? இல்ஃபோர்ட்ல இருக்கிறீங்களா? தொடர்ந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்து போவீங்களா? தொடர்ந்து. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க எந்த பகுதியில இருந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க?
இந்த கோயில்ல இருந்து இங்கே வந்து
இங்கேயே இருந்துக்கிறீங்க. எத்தனை வருடங்களா இந்த பகுதியில வசிக்கிறீங்க?
நான் வசிக்கிறது ஒரு 6-7 மைல். பட் இந்த கோயிலுக்கு ஒரு 13-14 வருஷம் வரும்.
வணக்கம்.
இந்த இது வந்து எத்தனை வருடங்களா இந்த இடத்தை வழங்கி கொண்டிருக்கிறீங்க?
இது வந்து
இந்த கோயில் வந்து அமைச்ச காலத்திலிருந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கோம்.
தொடர்ந்து இதே பணிகளை செய்து கொண்டிருக்கிறீங்க.
தொடர்ந்து இதை பணிகளை தெரிஞ்சு கொண்டிருக்கோம். இனியும் செய்வோம் தொடர்ந்து.
கட்டாயம் கட்டாயம் இப்படியான பணிகளை செய்யும் போதுதான் எங்களுக்கான
கட்டாயம். ஏன்னா தாகத்துல வாரவைக்கு தண்ணி கொடுத்தா தான் எங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமோ இல்லையோ, ஆனா அவைக்கு கொடுத்தா நல்லதுன்ற ஒரு இதில் தான் நாங்கள் செய்வோம்.
ஒரு மன திருப்தியோடு செய்கிறதா கட்டாயம் இப்படியான சேவைகள் மென்மேலும் நீங்கள் தொடர வேண்டும் என்று இந்த இடத்தை உங்களை பாராட்டி கொண்டு வாழ்த்துகின்றேன்.
மன திருப்தியோடு செய்வோம். நன்றி நன்றி.
கடவுளுக்கான பஜனைகள்ல பக்தர்கள் ஈடுபட்டு கொண்டு இந்த இடத்தை காணக்கூடியதாக இருக்கிறது.
பச்சை சாத்தி கொண்டு வந்த அப்புறம் தான் அபிஷேகம் நடக்கும். அப்போ அபிஷேகம் நடக்க தான்
உங்களுக்கு சாமி பச்சை சாத்தி வந்தவுடனே தான் பால் குடம் ஏந்திய பக்தர்கள் உள்ளுக்கு
பால் எடுத்து அபிஷேகம் நடக்கும். பால் எடுத்து
உங்களோட வேண்டுதல்களுக்கு நிறைவு செய்வார்கள். ஆமாம் ஓகே அம்மா, இந்த இடத்துல உங்களோட வேண்டுதல்களும் நிறைவேற வேண்டும் என்று இந்த அம்மன் அருள் எப்பவும் உங்களுக்கு கிடைக்கும் அம்மா.
ஆமாம். நான்
நீங்க நீண்ட காலங்களாக இந்த ஆலயத்துக்கு வந்து போறீங்களா? இல்லை?
நாங்கள் 2005ல இருந்து வந்தோம். ஒரு
அற்புதமான ஆலயம் என்றதை நான் வேறு பக்தர்களோடையும் கதைக்கும் போது கேட்டு நிற்கிறேன். உண்மையில இன்றைக்கு காலநிலையும் ஒரு நல்ல காலநிலையும் இந்த ஆலயத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க.
ஆமாம்.
உங்களோட வேண்டுதல்களும் நிறைவேற வேண்டும் அம்மா.
நன்றி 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 நன்றி.
நன்றி அம்மா உங்களோட கருத்துக்கு. பார்த்தீங்களான்னு சொன்னால், அதாவது வந்து செக்யூரிட்டி கார்டு, அதாவது பாதுகாப்பு இவர்களையும் கடமையில் ஈடுபடுத்தி இன்றைய தேர்ப்பவனி விழாக்கள் மிகவும் சிறப்பாக இல்பேட் நாகபூசணி அம்மன் ஆலயத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சாமி இங்க இருக்கு, நீங்க அங்க போய்.
உண்மையில காலநிலையும் நல்ல ஒரு காலநிலை.
இந்த ஆலயம் வந்து இந்த ஆலயத்தை ஸ்தாபித்தது தேவலோகத்து அதிபதி இந்திரனால் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்திரனால் ஸ்தாபிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய விக்கிரகம் மற்றும் பக்கத்தில் அம்பாளுடைய சிவலிங்கம் எல்லாம் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல் அல்ல. அந்த ஸ்டோன் அது வந்து இங்கே ஒரு ஆய்வுகளின் மூலம் வந்து பூலோகத்தில் அப்படி ஒரு கல் இல்லை. இந்திரன் ஸ்தாபித்தபடியாக தேவலோகத்திலிருந்து தான் அது கொண்டு வரப்பட்டதாக இருக்க வேண்டும்.
அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம்ன்றதை குறிப்பிடுறீங்க.
ஓ ஓ சக்திவான ஆலயம்.
Really
அது.
இங்கே தெரிஞ்சவைகள் சொல்லக்கூடியது எதுன்னு இருக்கா உங்களுக்கு?
அவ்வளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
நல்ல அருள் உள்ள
அதுதான் கேட்க நல்ல நல்ல அருள்.
அது கைமேல் பல
அது நீங்கள் நல்ல படித்த வைத்து கேட்கணும்.
இல்லை இல்லை, அது வந்து அப்படி என்று இல்லை, யாரும் கருத்தை சொல்லலாம். இது பெரிய இதுன்ட்டு இல்லை தான், எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றதான் உண்மை. அதான் தெரியாட்டி அதை திருத்திக் கொள்ள வேண்டியதான்.
நல்ல அருளான கோயில், நல்ல அருளான கோயில்.
நல்ல அருளான கோயில். நான் இது
பால் குடம் இருக்குமே, பால் குடமே குறைவு.
குறைஞ்சிருக்கா. ஒருவேளை அவைகள் இந்த நேர்த்தி கடனால் தீர்ந்து விட்டோ தெரியவில்லை, இருக்குமா அப்படி?
சிச்சி அப்படி இருக்காது.
பார்த்தீங்கள் என்று சொன்னால் முருக பெருமான் தேர்பவனியில வந்து தரித்து இருப்பிடத்துக்கு கிட்ட வந்து நிற்கின்றார். ஓகேக்கா, வணக்கம்க்கா.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் தொடர்ந்து வாரீங்களா இந்த ஆலயத்துக்கு? இதே பகுதியிலான இருக்கிறீங்க?
நான் ஈஸ்டர்ன் பகுதியில் இருக்கேன்.
ஈஸ்டாம் பகுதியிலேருந்து வந்திருக்கிறீங்க. தொடர்ந்து பால் குடம் சுமக்கிறீங்களா? இல்லை தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் பால் குடம் சும
2009 வந்தேன் நான். அப்போ அதுல இருந்து வாரோம்.
அதுல இருந்து உங்களை நேர்த்திக்கடனை
ஓ
நிறைவு செய்கிறீங்கள, தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு
ஓ, அது வந்தா ஒவ்வொரு மாதமும் எங்களோட பிள்ளைகளை கொண்டாந்து இந்த கோயிலுக்கு எங்களோட அம்மா வீட்டை போற மாதிரி இங்கதான் நாங்க வருவோம். வந்து வந்து போவோம்.
உண்மையில என்னென்று சொல்றது, நாங்கள் வந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வந்திருந்தாலும் எமது பிள்ளைகளுக்கு கலை கலாச்சாரங்களை அவர்களுக்கு உட்புகுத்தி எமது பண்பாடுகளை நாங்கள் கொடுக்கும்போதுதான் அவர்களும் ஒரு நல்ல சிறந்த பிள்ளைகளாக எங்களுக்கு பிற்காலங்களில் ஈடுபட்டு எங்களோட சமுதாயத்தையும் அவர்கள் காப்பாற்றி நல்ல செயல்களை செய்ய போல ஒவ்வொரு ஆண்டும் வருவது வழமை.
சக்திவான ஆலயம். அது 5000 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆலயம். மற்றும் இங்கே இன்னும் அந்த ஆலயத்தில் நிறைய அற்புதங்கள் எல்லாம் இருக்குது. என்னென்னு சொன்னால் முன்பொரு காலத்தில் வந்து செப்புத்தேர், பவளத்தேர் என்று முத்தேர் ஓடுன்னு எல்லாம் செப்பு அதில் ஆனது. இந்த ஒல்லாந்தர் போர்த்துகேயருடைய அந்த படையெடு, ஒல்லாந்தர்ட்ட படையெடுப்போடு அவர்கள் அந்த தேர்களை எல்லாம் உடைத்து எடுத்து கொண்டு போவதற்காக முயன்ற பொழுது அது தானாக ஓடி சென்று கடலுக்குள்ளே இறங்கிவிட்டது. அந்த தேரெல்லாம் கடலுக்குள்ளே சென்று விட்டது, கடலுக்குள்ளே சென்று விட்டது. அதற்கு பின்பு அந்த தேர் வந்து அந்த ஆலயத்திலே தேர் திருவிழா நடக்கின்ற பொழுது அந்த முடி தெரியும், அந்த குருக்களுக்கு அந்த முடி தெரியும்.
இந்த பகுதியை பார்த்தீங்கள் என்று சொன்னால் எமது காலணிகளை பாதுகாப்பான முறையிலே வச்சு செல்வதற்கான ஒழுங்குகளையும் இந்த இடத்திலே ஆலய சார்பாக அமைத்திருக்கு. ஆலயம் சார்பாகத்தான் இந்த இடம் அமைக்கப்பட்டது. உண்மையில பாதணிகள், உங்களோட பாதணிகளை பாதுகாப்பான முறையில் வைத்து எடுப்பதற்காகவும் அவர்கள் இந்த இடத்திலே அந்த இதை அமைத்து இருக்கிறார்கள்.
இந்த ஆண்டு நீங்கள் இந்த இடங்களை தவறவிட்டால் இனி வரும் ஆண்டுகளில் இப்படியான விடயங்களும் இந்த ஆலயத்தில் செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக அவர்கள் ஒரு சோடிக்கு 1 பவுன் அறவிடுறார்கள் அந்த ஆலய வளர்ச்சிக்காக. ஓகே, நன்றி. நீங்க மகேஷ் அண்ணா இப்போ வந்து
காலமே 9 மணிக்கு வந்து எல்லாம் முடிச்சு
போக போறீங்க, எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் சரி. நாங்களும் இனித்தான் என்னதானம் சாப்பிடுவதற்காக தீர்மானித்தோம். அதான் கொஞ்சம் அங்கால போய் காட்சிகள் இருக்கா எடுக்கணுமெண்டா போல எடுத்தது. சந்திப்பா மீட்டிங் சில. Okay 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 okay. உள்ளே சென்று ஆலயத்தின் உள்காட்சிகளையும் உங்களுக்காக காண்பிக்கின்றேன்.
நாங்கள் இந்து சைவம் என்ற இதை ஸ்கூல்லையும் போய் சொல்லுவினோம். மற்ற இங்கே கோயிலுக்கு வரணுமெண்டா அவைக்கே ஒரு ஆர்வமாக இருக்கும். இங்கே செவ்வாய்க்கிழமைண்டா அது இங்கே ஸ்பெஷல் தினம்.
ஓகே. உண்மையில நீங்க நல்ல ஒரு கருத்தை சொல்றீங்க. உங்களோட பிள்ளைகளும் உங்களோட சமயங்களை பின்பற்றி நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளா அதான் என்ன சொன்னாம இந்த நாட்டை பொறுத்தளவில் நீங்க சொன்ன மாதிரி பன்முக சமயங்கள் உள்ள இடங்களாக தான் இருக்கிறது.
அதுக்காகவே நாங்கள் கோயிலுக்கு இங்கே வருவோம்.
இனி வளர்ந்து வரும் காலங்கள்ல அவர்கள் என்னென்ன முடிவுகள் எடுக்கிறார் என்பதும் எங்களுக்கு தெரியாது.
முடிவு அது தெரியாது.
இருந்தாலும் எங்களோட சமயத்தை அவர்களுக்கு உட்புகுத்தி நாங்கள் இப்படித்தான் என்பதை வளர்க்க வேணும் எங்களோட சமய சைவங்களையும் என்பதையும் இந்த இடத்த நல்ல ஒரு கருத்தை சொல்றீங்களம்மா.
அதுக்காக
உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறி அம்மனின் அருள் எப்பவும் கிடைக்கும் என்ற இந்த இடத்துல நானும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேம்மா. நன்றி.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களோட சேனலும் நல்லா வர வேணும்னு நாங்களும் அம்பாள் சார் வாழ்த்துறோம்.
ஓகே அம்மா, ஓகே, நன்றி அம்மா உங்க கருத்துக்கு.
நன்றி.
ஓகே, இதுதான் இந்த ஆலயத்தின் உள்பகுதி. இந்த ஆலயம் உண்மையில முதல் உள்பகுதியை பார்த்து கொண்டிருக்கீங்க. பார்த்தீர்களான நந்தியும் மிகப்பெரிய ஒரு சிலையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் வந்து இங்கே வந்து தமது நேர்த்திக் கடன்களுக்கான அர்ச்சனைகளையும் பூஜைகளையும் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்ணா வணக்கம். இந்த ஆலயத்துக்கு நீங்க தொடர்ந்து வாரீங்களா இல்லை இன்றைய தானே வந்திருக்கிறீங்க?
வந்து வரோம்.
தொடர்ந்து இதே பகுதியிலான இருக்கிறீங்க?
இல்லை, தூரத்தில்.
சட்டரிலேருந்து வந்திருக்கு. அண்ணா சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த ஆலயங்களுக்கு வந்து போவதை பற்றி எப்படி உங்களோட சிந்தனைகள் கருத்துக்கள் இருக்கு? இப்படி ஒரு
நல்ல சிறப்பாக இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கு தான் வரோம்.
பெஸ்ட் டைம். எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க நீங்க?
நாங்கள் மோடர்ன்
போர்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க. என்று ஒரு அடியாரை கேட்டேன், இந்த முறை மிக மிக குறைந்த பக்தர்களை தான் காணக்கூடியதாக இருக்கிறதா. காரணம் வந்து இன்றைய தேதியில வெவ்வேறு ஆலயங்களும் இதே சிறப்பான பூசைகள் தேர் திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருக்கு நீங்க முதல் முதல் வந்து இந்த இடங்களை பார்க்கும்போது?
மிக சிறப்பாக இருக்குது. ஓ, நல்லா இருக்கு.
சிறப்பாக இருக்கு என்ன? 3 தேர் இழுக்கப்பட்டு தேர் பவனி எல்லாம் சிறப்பாக இருக்கு பார்க்கும்போது என்ன கட்டாயம்.
ஊரில் நிற்கிற மாதிரி இருக்குது.
அம்மா பாக்குற என்ன பழம்னு சொல்லுவாங்க?
ஸ்ரீ லலிதாம்பிகையே
நாவல் பழம். ஓகேக்கா, நாவல் பழம் அம்மா.
புவனேஸ்வரே.
தேசம் கடந்தாலும் இங்கே வருதுன்றதை பார்க்கக்கூடிய இருக்கு. ஒன்று சாப்பிட்டுட்டு பாரு, அப்படி சுவை அதே சுவையோட இருக்கு.
நன்றி, வணக்கம்.
ஒன்று
நல்லது.
அதே சுவையோட இருக்கு.
ஓ.
இல்ல முதல் முதல் கடவுளான நமது விநாயகர் பெருமான் இங்கே காட்சி அளிக்கிறதை நீங்க பார்க்கிறீர்கள். அண்ணா வணக்கம். நீங்க காவடிகள் எல்லாம்
இவரெல்லாம் யாருக்கு தெரியாது.
யார் விரும்பின கதைங்களே. ஓ வணக்கம் தம்பி. நீங்க புரதட்டை போட்ட மாதிரி தெரியுது. புரதட்டை நீங்கள் செய்திருக்கிறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு முறையும் செய்கிறீங்களா? இந்த முறை தானே?
இப்போ எனக்கு மூன்றாவது வருஷம்.
மூன்றாவது வருஷமா தொடர்ந்து இந்த அம்மன் ஆலயத்தில் உங்களோட நேர்த்திக்கடனை எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க.
ஆமாம்.
நிச்சயம் உங்களோட நேர்த்திக்கடன் அம்மனின் அருளால் நிச்சயம் கிடைக்கும். இந்த இடத்தை அதை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியில் நீங்க இருக்கிறீங்க?
கோழி கோழி.
Okay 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 okay. தொடர்ந்து வாரீங்களா இல்லை தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் வாரீங்க?
மற்றபடி இப்போ வேறு பின்பு செய்யப்பட்ட தேர் 50ஆம் ஆண்டு 58 அந்த காலப்பகுதி செய்யப்பட்ட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய கணபதி ஸ்தபதி அவர்களால் செய்யப்பட்ட சித்திர தேர் தான் இப்பொழுது அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது கடந்த மாதம் திருவிழா நடந்து முடிவடைந்துவிட்டது.
முடிந்தது.
அங்கே திருவிழா முடிந்து அடுத்த வாரம் இங்கே ஆரம்பிக்கும்.
நயினாதீவு பகுதியை சேர்ந்த நீங்களா இல்லை நீர்வேலியை சேர்ந்த நீங்கள்?
இல்லை, நான் வந்து யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதி பக்கத்தில் இந்த சப்த தீவுகள் ஒன்றாக இருக்கக்கூடிய அனல தீவிலிருந்து ஒரு நாகம் ஒன்று பல ஆயிரத்தி ஆயிரம் வருடங்களாக வாயினாலே பூவை காவி கொண்டு வந்து அம்பாளுக்கு பூஜை செய்கிறவர்களை இப்பொழுதும் அது நடக்கிறது.
நீர்வேலியை சேர்ந்த நீங்கள்.
சிலருடைய கண்ணுக்கு அது தெரியும், எல்லாரும் அதை பார்க்க முடியாது.
இந்த ஆலயத்துக்குள்ளே 9 விக்கிரகங்களையும் வைக்கப்பட்டு இங்கே அந்த வழிபாடுகளையும் இந்த ஆலயத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. லிங்கத்தையும் இந்த பகுதியிலே காணக்கூடியதாக இருக்குது. இது முற்று முழுதாக முதல் ஒரு அன்பர் கூறின மாதிரி இது வந்து ஒரு என்னென்று சொல்வது, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சிவலிங்கம் என்பதையும் இங்கே சில பக்தர்களின் கருத்தினூடாகவும் கேட்கக்கூடியதாக இருந்தது. இதுதான் அந்த சிவலிங்கம். நீங்களும் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்தால் இந்த இடங்களையும் பார்க்காம சென்று விடாதீங்கள். கட்டாயம் பார்க்க வேண்டிய பகுதிகள் இந்த ஆலயத்துக்கள் நிறைய இருக்கின்றது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம். அது சாப்பாடு அருமையான சாப்பாடு.
என்ன
சாப்பாடு மட்டுமில்லை, அதை வச்சிருக்கிற விதம், அந்த என்வாயன்மெண்ட், அங்கால சப்பரம், முன்னுக்கு தேர், அது ஒரு கோலாகலமான ஒரு விஷயம். லண்டன்ல நான் வந்து இப்ப 40 வருஷம். இங்க காலடி எடுத்து வைக்கல ஒரே ஒரு கடை தான் தமிழ் கடை இருந்தது.
40 வருஷம் நீங்க?
40 வருஷம் ஒரு கடை தான் தமிழ் கடை இருந்தது. அது ஈஸ்டாக போகணும். அப்ப ஈஸ்ட்ல இருந்த மற்ற ஆட்களுக்கு ரொம்ப வசதி இல்லை. இப்ப இந்த 40 வருஷத்துக்குள்ள எங்களுக்கு எம்பி வார அளவுக்கு இங்க இலங்கை தமிழ் மக்கள் உயர்ந்திருக்கணும். குறிப்பா இலங்கை தமிழ் மக்கள், எல்லா தமிழ் மக்களும், எல்லா இந்திய சமூக மக்களும் உயர்ந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் சந்தர்ப்பத்துல அம்மன் எல்லாருக்கும் கிடைக்கணும், வந்து சாப்பிடணும், பங்கு பெற்றணும். நல்வாழ்த்துக்கள். இந்த உதவியை செய்கிற உங்களுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள்.
அடுத்து இங்கே வந்து பல கறிகள் கொடுக்கப்பட்டு வாழை இலையில வந்து நல்ல முறையில் வந்து உணவு அன்னதானங்களும் இங்கே வழங்கப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது.
இல்லை, நான் வந்து சிலோனில் நாகபூஷணி அம்மையோ பிரதம குரு.
இல்ல பெரிய ஒரு
இப்போ நேற்று லியூசியம் சிவன் கோயிலுக்கு வந்த இடத்துல அங்கே நான் ரெண்டு வரையும் என்னுடைய முயற்சியாக அந்த பூஜை இதழுக்கு வந்த இடத்துல இங்கே வர சொல்லிச்சுன்னா இவையும் கமல்நாத குருக்கள் ஐயா அவர்கள் எங்களை சொந்தக்காரர் ஆனபடியாக இங்கே வந்திருக்கிறோம். எங்களை ஸ்லோகம் சொல்ல எம்ஏ பகவான் எம்ஏ பகவத்ரஹா அயம்மே விஸ்வபீஷன் அயம்மே தேவி கஸ்தகான்னு சொல்லி அந்த கமல்நாத குருக்கள் ஐயா திருப்பாதத்திலே இருந்து தேர்களுக்கு அர்ச்சனை பண்ணி இந்த மக்களுக்கெல்லாம் ஆத்மார்த்தமாக சக்தி பீடத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்க வேணும். லண்டன் வாழ் மக்கள் முழுக்க எம்டியில் நாகபூஷணி அம்பிகையின் அருள் எப்பப்பவும் கிடைக்க வேணும். வாசுகி ரட்ச கார்கோடு சங்கபால குளிக்க பத்ம மகாபத்ம அஷ்டமேர் நாகதோஷ நிவாரணி சகல தோஷத்தையும் நிவாரணித்து அம்பிகை சகல கடாட்சத்தையும் கொடுக்கணும் என்று பெருவாழ்வு வாழணும் என்று ஆசீர்வாதம். ஸ்வஸ்தி பரிபாரேன மார்கீன மகிமேஷா கோபூஜரேபியோ சமஸ்தாலோகா சுகினோபவந்து காலே பரிசதபட்சன்ய பிருத்திவி ஸ்வச்சதாகினி சோகோயம் திருதா பிராமணா சந்தனப்பயா சாந்தோ பவ அனுக்கிரகோ பவ நாகராஜ ராஜேஸ்வரி சிவாத்ம நமஸ்து.
ஓகே, நீங்கள் வந்து 2 வருஷமா இங்க வந்து?
ஓ, அங்கே இல்லை, நான் நேரு தான் முதல் 4 வரியை நின்றால் இப்போ 2 வரியும் அங்கே லூசியத்தில் நிற்பேன்.
ஓகே, எப்படி இருக்கு உங்களுக்கு இங்க வந்து பூஜை?
ஓ, இங்கே நல்ல பேர் எங்கட அம்மாவோட மாதிரியே இருக்கு.
அங்கட நயனாதி நாகபூசணியா அதான் அது அங்க இருக்குமா போல ஒரு அது இருக்கு இருக்கு இருக்கு.
ஓ, இப்போ ஒரு ஆள் தானே திருவிழா நடந்து அந்த பாப்பா சென்று
நானும் கூடுதலா நாகபூசணி அம்மன் ஆலயத்துக்கு சுற்றுலா செல்லும் போது போய் வாரது வளமை.
ஓ இருந்தது.
ஐயா உங்களை கண்டது மிக்க மிக்க நன்றி ஐயா.
ஓ, சந்தோஷம் சந்தோஷம்.
ஐயாண்ட
ஆசீர்வாதம் இந்த மக்களுக்கு எல்லாம் இருக்கணும். அம்மன் படம் எப்பவும் கிடைக்கும்.
ஓகே, நன்றி ஐயா உங்க கருத்துக்கு நன்றி நன்றி. வணக்கம். இந்த இடத்துல வந்து மில்டன் பகுதியில் இருக்கிற ஒரு என்னோட பலவரோட நண்பர்கள் வந்திருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு வந்து அவர் ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கிறார்.
அப்பா அனுப்பிவிடுவாங்க. சாரி.
இந்த ஆலயத்துக்கு நீங்க வேண்டுதலுக்காக வந்து
ஓ, நாங்கள் வேண்டுதலுக்காக வந்தாங்க. காவடிக்கு நின்று நாங்கள் மானுக்காண்டி. அப்போ அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்கு வந்தோம்.
நேற்று கடன் முடிஞ்சது, நிறைவேறி ரெண்டாவது வருஷம் நிறைவேற்றி.
ஓ, நிறைவேற்று. ஓ, போன வருஷம் அக்கால பிள்ளைக்கு நின்றா, இந்த வருஷம் இந்த மானு.
நேற்று கடன் என்ன நேற்று கடன் நெஞ்சீங்க?
நேர்த்தி கடன் சொல்லக்கூடாது, நின்றா வெளியில.
இல்ல இல்ல, அதுகளை சொன்னாதான் கூடுதலாக உங்களுக்கு அது அந்த நேர்த்திக்கடன் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
ஓ, பலன் கிடைச்சிருக்கோம், பலன் கிடைச்சி.
பலன் கிடைச்சிருக்கு. அந்த பலன் என்னென்று சொல்ல முடியுமா?
பிள்ளை கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்போ அதுக்காண்டி நின்றுக்கிட்டோம்.
இன்னும் ஒரு விஷயம் அறிஞ்சு கொண்டு நீங்க இந்த பிள்ளைக்காக இந்த ஆலயத்துக்கு நின்று இந்த பிள்ளை
ஓ, எங்களோட அக்கா நேர்ந்தவா, அக்காவுக்கு பிள்ளை எல்லாம் கனாலமா இருந்தவா. அப்ப இங்க வந்து பூசை செய்து 15 வருஷத்துக்கு பிறகு பிள்ளை கிடைச்சு.
ஓகே, பாத்தீங்க, இதுகள்லாம் உண்மையில இந்த சனல் ஊடாக நீங்க சொல்ல வேண்டிய இதை பார்க்கிறவர்கள் கூட இதுகளை அறிந்து இந்த ஆலயத்தின் மகிமை, இந்த சக்திகளை உணரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில நயினாதீவு நாகபூசணி அம்மனின் இந்த சக்தி கொண்ட ஆலயமாகத்தான் இதையும் பலராலே உணரக்கூடியதாக இருக்கிறது. உங்களோட வேண்டுதலும் நிறைவேற நான் இந்த இடத்துல உங்களுக்கும் வாழ்த்துக்களையும் அம்மாவின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்துல நான் வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி.
நன்றி. உங்கள் கருத்துக்கு மீண்டும் நிகழ்ச்சியில சந்திப்போம்.
சந்திப்போம், மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
இதை பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க.
என்னுடைய பெயர் வந்து சங்கர். இங்கே வந்து ராஜயோக தியானம் சொல்லி கொடுக்கப்படுது. இது ஒவ்வொரு மனிதனுக்கு தேவையான ஒன்று, சின்னவங்களிலிருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்னைக்கு உடலில் வரக்கூடிய வியாதிகளுக்கு 80% அதிகமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா மனசு தான். மனசில் வர கோபம், டென்ஷன், பயம் இதெல்லாம். இதற்காக சரியான ஒரு தியான பயிற்சி நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இது வந்து உலகம் முழுவதும் இருக்குது. இதில் ஜாதி, மதம், இன வேறுபாடு இல்லாமல் எல்லாத்துக்குமே இந்த தியானம் நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம் இலவசமாக. இன்னைக்கு இந்த கோயில் திருவிழா நடக்கிறதுனால இங்கே இந்த தியானத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரி இங்கே ஒரு தியான பயிற்சி முகாம் வச்சிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து இலவசமாகவே சொல்லி கொடுக்க முடியும். நீங்கள் யூடியூப்ல நீங்கள் பார்க்கலாம்.
உங்களோட யூடியூப்பின் பேரை சொல்லுங்களேன்.
எங்களுதுல வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து அவேக்கனிங் வித் பிரம்மகுமாரிஸ்ன்னு ஒன்று நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா அதில் வரும். இல்லைன்னா சிஸ்டர் சிவானி அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அதில் தமிழ்னு போட்டாலும் யூடியூப்ல வரும். இது ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறதுனால. அதே மாதிரி ராஜயோக தியானம் தமிழ்னு போட்டாலும் கூட இந்த தியான பயிற்சியை பற்றி அறிமுகமெல்லாம் அதில் வரும். உங்களுக்கு பர்சனலாக கற்றுக்கணும், நாங்கள் ஜூமில் கூட இது நடத்துகிறோம். நீங்கள் ஜூமில் நடத்துறீங்கன்னா நாங்கள் இங்கே வர்றவங்ககிட்ட ஃபோன் நம்பர் வாங்குகிறோம். அப்போது அதை கான்டாக்ட் பண்ணும்போது அந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த டைமிங்கு, ஜூம் ஐடியெல்லாம் கொடுப்போம். உங்களுக்கு வேணால் இந்த லீஃப்லெட்டை கொடுக்குறோம். நீங்கள் அதில் வந்து நம்பர்லாம் இருக்குது, காமன் கான்டாக்ட் நம்பரு.
நீங்கள் அந்த நம்பரை இதுல சொல்லலாமா?
நம்பர் சொல்லலாம்.
நம்பரை சொல்லுங்களேன்.
அந்த நம்பர் என்னன்னா 07404727 736 இந்த நம்பர்.
ஓகே, இந்த இடத்துல பார்க்குற உறவுகளாக இருக்கட்டும், உண்மையில அந்த ஐயா சொன்ன கருத்துக்கள் 100க்கு 100 உண்மையான கருத்துக்கள். ஒரு மன நிம்மதி இல்லை, ஆரோக்கியம் இல்லை, இப்படியான பல பிரச்சனைகளுக்கு தீர்வு யோகாசனத்தில் உண்மையில இருக்கிறது. அதை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொண்டீங்கன்னா மன நிம்மதியும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக நல்ல மனிதராகவும் வாழக்கூடியது இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இவர்களோட ஆலோசனைகளை பற்றி இந்த யோகாசன நிலையங்களையும் நீங்கள் வந்து உங்களோட மன நிம்மதிகளையும் தேடலாம் என்று இந்த இடத்தை வந்து உங்களோட கருத்துக்கு நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி. இந்த லீஃப்லெட் கொடுக்குறோம், வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்க சொல்லும்போது நீங்கள் அதை இன்னொரு டைம் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க வந்து கற்றுக்கலாம்.
ஓகே, நன்றி ஐயா உங்க கருத்துக்கு.
நன்றி, வணக்கம், ஓம் சாந்தி.
அப்படி ஒரு முறை இந்த கருடன் வருகின்ற பொழுது இந்தியாவிலிருந்து வணிக மார்க்கமாக வந்த மதுரை பகுதியைச் சேர்ந்த வணிகர் அது அவருடைய 4-5 கப்பல்களில் வணிக மார்க்கமாக வருகின்ற பொழுது அப்பொழுது இந்த பாம்பு கடலிலே வருகின்ற பொழுது கருடன் ஒன்று வழிமறைத்து அதை போக விடாமல் தடுத்து கொண்டிருந்தார் அதை பிடிப்பதற்காக. அப்பொழுது இருந்த ஒரு கல்லிலே கருடன் அமர்ந்து விட்டு இன்னொரு கல்லில் பாம்பு சுற்றி கொண்டிருக்கு. பக்கத்தில் இருந்த ஒரு கல்லிலே கருடன் அமர்ந்து விட்டது. அப்பொழுது அந்த வழியாக வந்த அந்த வணிகன் அந்த பாம்பை விட்டுவிட சொல்லி கேட்டதுக்கு, அப்படி நீ உண்மையான ஒரு பக்தனாக இருந்தால் நீ உன்னை கொண்டு வந்த கப்பலில் இருக்கிற திரவியம் எல்லாத்தையும் அம்பாளுக்கு கூட நான் விடுகிறேன் என்று சொல்லி கருடன் சொன்னதாகவும், பின்பு அவர் அப்படியே அந்த அந்த 5 கப்பல் திரவியத்தையும் அந்த கோயிலுக்கே கொடுத்து விட்டு சென்றவர் கொடுத்து விட்ட பிறகு அந்த கருடன் பாம்பை ஒன்றும் செய்யாமல் விட்டு விட்டு சென்றதாகவும், அதற்கு பின் இந்த வணிகன் தனது ஊருக்கு அங்கே மதுரைக்கு சென்று அவர் ஊருக்கு சென்ற பொழுது அவருடைய அந்த வீட்டு கதவுகள் ஒன்றும் திறக்க முடியாமல் கஷ்டமாக இருந்து ஒரு கஷ்டப்பட்டு திறந்து உள்ளே பார்த்தா அங்கே நவரத்தினங்களாக நிறைந்திருந்த அந்த வீடு அம்பாளுடைய அருணாலே நவரத்தினங்கள் இங்கே கொடுத்தது, அங்கே நவரத்தினங்கள் நிறைந்திருந்தா இது இப்படி அந்த வரலாறுல இருக்குது.
அங்கே கிடைக்கும்.
அந்த வரலாறு அம்பாள் அருள் அருள்
அதாவது அம்பாளின் அருள் என்றா சொல்ல வேணும். நீங்க இப்ப சொன்ன விஷயம் நான் உண்மையா அந்த ஆலயத்தை போய்க்க அந்த நீங்க சொன்ன கருடனும் பாம்பும் அந்த தண்ணி வத்தினா போல போய் பார்க்குற இடத்த நானும் போய் பார்த்துருக்கேன்.
அந்த கல் இருக்கு.
ஆனா இந்த வரலாறு எனக்கு தெரியும். இப்ப நீங்க சொன்ன அப்புறம் இதே நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க, நல்ல விஷயங்களை சொல்லிருக்கீங்க. உங்களுக்கு உண்மையில நன்றி. அந்த இடத்தை தெரிவித்துக் கொள்றேன். உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
சந்திரன்.
ஓகே, நன்றி அண்ணா, உங்களோட கருத்துக்கு நன்றி.
நன்றி.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.